ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ஜெயிப்பாரு ஜெயிப்பாரு ஜெயிக்கலன்னா இந்த புடவை அவுத்து போட்டு நான் அண்ணாண்ட போயிட்டு வரேன்.
இன்னொருத்தவங்களை தாக்கி அரசியல் பண்றது அவர் குரல் கொடுத்தாரா? பிரஸ் மீட்ல வந்து அட்டன் பண்ணணும்.
ஏன்னா எனக்கு வந்து விஜய் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல இருந்தே.
விஜய் ஒருவேளை ஜெயிச்சா தமிழ்நாடு மாற மாதிரி
ஜெயிச்சுட்டா மாறும்.
திருட்டாச்சு, வீட்டு குடும்பத்தாச்சு, கொள்ளடிக்கிறாச்சு, சொத்து எவ்வளோ சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கோம். ஆ சாவும் பணத்தையே தின்னுட்டு படுத்துங்கிறோம். விஜய் வந்தால் நல்லா மாற்றுவார்.
காலம் காலமாக இருக்கிறாங்க, அவங்களாலேயே செய்ய முடியல. இப்போ புதுசாக வந்து செய்கிறேன்னா எல்லாத்துக்கும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டிவியில் தான் பார்த்தேன், நல்லா இருக்கு. விஜயவாடா மாநாடு வந்து அவர் வந்து செய்யறதெல்லாம் வந்து இப்போ இருக்கிறவங்க செய்யறதை விட அவர் கொஞ்சம் சிறப்பாக செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை வரா மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிறவங்கள எல்லாரையும் பார்க்குறாங்க இல்லைங்களா, இருக்கிறவங்கள பார்த்துருக்காங்க, அவங்கெல்லாம் எப்படி எப்படி பண்ணுறாங்க, அதுக்காக மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படியெல்லாம் அவங்க பார்க்குறாங்க இல்லைங்களா. அதனால் அவங்க வந்து இவங்க செய்ய முடியாதெல்லாம் அவங்க செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மனசில் ஏற்படுத்தியிருக்காரு. இதுதான்.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா நீங்க சொல்றீங்களா?
ஜெயிப்பாரு ஜெயிப்பாரு ஜெயிக்கலன்னா இந்த புடவை அவுத்து போட்டு நான் அண்ணாண்ட போயிட்டு வரேன்.
ஜெயிப்பாரு
விஜய் நல்லா தான் பண்ணுறாரு. போன மாநாட்டுக்கு இந்த மாநாடு சூப்பராக இருக்கும். போன மாநாட்டோட இந்த மாநாட்டில் ரொம்ப நல்லா பேசியிருக்காரு. அதனால வந்து இப்போ வரப்போகிற ஆட்சியில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் அவர் வருவார்னு எதிர்பார்க்கணும்.
விஜய் மாநாடு நடத்துறது நல்லது தான். ஆனால் மாநாட்டில் வந்து மெயினாக வந்து அவரோட அஜெண்டா வந்து அவர் வந்து ஃபுல்லாக வந்து டீப்பாக சொல்லணும். எல்லா அரசியல் கட்சி மாதிரி வந்து அவர் வந்து இது இவரோட ஆப்போசிட்டு நான், இவருக்கு மாற்று நான், இவங்களுக்கு மாற்று நான் சொல்லிட்டு இன்னொருத்தவங்களை தாக்கி அரசியல் பண்ணுறது வரவேற்கத்தக்கு தான். ஆனால் அதில் என்ன டெப்த்தாக வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து அவர் குரல் கொடுத்தாரா? ப்ரெஸ் மீட்டில் வந்து அட்டன் பண்ணணும். மெயின் வந்து அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் அட்டன் பண்ணாதான் இப்போ நான் நம்ம எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான், யங்ஸ்டரோட ஓட்டு அவருக்கு கம்பல்சரி கொடுக்கணும். ஆனால் என்ன அஜெண்டாவில் அவர் வராருன்றது தெரியணும் மெயினாக. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்க சீமான் கூட அரசியலில் வந்து இன்னும் வந்து ஆட்சி அமைக்கல. அவர் சொல்கிற வார்த்தையும் வந்து எல்லாமே கரெக்டு தான். அதே மாதிரி தான் இவர் சொல்கிறாரு.
ரொம்ப பிடிக்கும் எல்லா ஊர்லயும், எங்க ஊர் பக்கம் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் அவர் நல்லவர் தான். அவர் பேச்சே வந்து எடுத்த படம் அத்தனையும் நல்லது தான் செஞ்சுக்கிறார் படத்துலயே. அதே மாதிரி நம்மளுக்கும் மக்களுக்காக நல்லது செய்வார்.
விஜய் வந்து அடுத்த MGR, அடுத்த
விஜயகாந்த்னு சொல்றாங்க. விஜய் வந்து அடுத்த விஜயகாந்த் தான்
எம்ஜிஆர் எம்ஜிஆரா தான் இருப்பாரு. இவர் எம்ஜிஆரா இருக்க முடியாது. ஆனா எம்ஜிஆர் வாழ்ந்த மாதிரி இவர் வாழ்வார்.
இல்லை, நான் நிறைய விஷயங்கள் மாறும். ஏன்னா எல்லா விஷயங்களும் மக்கள் மத்தியில் இருந்து அவர் பார்த்துட்டு இருக்கார்.
ம்.
மக்களோட மக்களாக இருந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதனால வந்து நிறைய விஷயங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப விஜய் ஆட்சிக்கு வந்தா ஒரு சில விஷயங்கள் மாறும் நீங்க நினைக்கிறீங்களா?
அதுக்கு கண்டிப்பாக நினைக்கிறேன் மாறணும்.
நினைக்கிறீங்க.
ஏன்னா எனக்கு வந்து விஜய் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே நான் சின்ன வயசுல இருப்பேன் எனக்கு பிடிக்கும்.
ம்.
என் பசங்களுக்கும் விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
என் ரெண்டு பசங்களுமே விஜய் தான் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று இந்த ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க, அதனால தான் இவனை இவராவது வந்து எங்களுக்கு நல்லது செய்வாரான்னு நினைக்கிறேன். அவர் வந்து யார் பேச்சும் கேட்க மாட்டார். அவர் படத்தில் நடிக்கிறத வச்சு நான் சொல்லலை, உண்மையாகவே விஜய் நல்லது செய்வாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆ. இப்ப இந்த அரசியலுக்குள்ள வர நிறைய விஷயங்கள் மாறும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
மாறலாம், இருந்தாலும் அடுத்தவங்க கே ஒரு மாதிரி கேப்பல கே கேப்பா பேச்சு கேட்டு மாத்தாதும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அவர் இந்த இப்போ இதில் எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்துக்கிறாங்களா, அதுமாரி அவருக்கு ஒரு நாலு பேர் கூட சேர்ந்தாங்கன்னா அது ஏன்டா செய்ய போற, அது ஏன் செய்ய போற, நீ முன்னுக்கு வரத்தை பாரு அப்படின்னு கூட சொல்லலாம்.
சில மக்கள் வந்து சொல்றது கேட்க மாட்டாங்களே.
ஆனால் எனக்கு என்ன தோணுதோ அவர் செய்வார். செய்யலைன்னாலும் அவர் நல்லவர், எங்களுக்கு ஜெயிக்கணும்.
நல்லது.
அந்த
விஜய் ஒரு வேளை ஜெயிச்சா தமிழ்நாடு மாறுமா நீங்க நினைக்கிறீங்களா?
ஜெயிச்சிட்டா மாறும்,
நிச்சயமா மாறும்.
ஜெயிச்சிட்டா நிச்சயம் மாறும்.
விஜயகாந்த்னு சொல்றாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது உண்மைதான்.
அப்படிங்களா? என்ன சொல்றீங்க உண்மை அடுத்த விஜயகாந்த்?
அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காரு, பழகியிருக்காரு.
ம்.
அவரோட இதுலேயே வர பாணியிலே வராரு. அவர் போலே செய்யணும் அப்படின்றாரு.
ம்.
விஜயகாந்துக்கு அப்புறம் விஜயகாந்த் மாதிரி ஒரு மக்களுக்கு நல்லது பண்ணணும் செய்யணுங்கிற குணம் இருக்குது அவர்கிட்ட. அதனால் பண்ணுவார். அடுத்து விஜயகாந்த் தான் வரும்.
ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஜெயிப்பார். ஜனங்க போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரிய கட்சி ரெண்டு கட்சி தான் திருட்டு கட்சி. ரெண்டு கட்சியில் எடப்பாடி வந்தால் ஒரு அளவுக்கு நல்லது பண்ணுவார்.
ஆ.
விஜய் வந்தால் அதோட டாப்பாக பண்ணுவார். இவன் மட்டும் வந்தால், மு க ஸ்டாலின் வந்தால் தமிழ்நாட்டை அடமானம் வச்சிருவான், வித் வித்துடுவான்.
வித்துட்டு
இப்போ வச்சிட்டானு, வித்துட்டானுங்க, கொள்ளடிச்சிட்டு போயிட்டானுங்க.
ஆ.
எதுக்கு அப்படி சம்பாரிச்சு வைக்கிறானுவ?
பெண்களுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னு சொல்கிறத விட பெண்களை மதிக்கிறார், அவ்வளோதான்.
ம். ம்.
அதான் இது. பெண்களை மதிக்கிறார். எல்லாரும் வந்து பெண்களை மதிக்கிற மதிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண்களை அவர் மதிக்கிறார். ஏன்னா மாநாட்டுக்கு வந்த பெண்கள் எல்லாரையும் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இதில் வந்து கூப்பிட்டு போயிருக்காரு. எல்லாரும் சேஃப்டியாக கூப்பிட்டு போய் அந்த இடத்துல இது பண்ணி அது இது பண்ண அதை வந்து பைக் பைக்கு அது இதெல்லாம் போனவங்க தான் வந்து அவங்கவுங்க விருப்பத்தை தண்ணி அடிச்சிட்டு போனவங்க, அப்படி போனவங்க தான் வந்து எது எது ஆயிருக்கு.
தனி இடம் ஒதுக்கி. எப்படி இருந்துச்சு?
பார்த்தோம்மா, நல் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, அழகாட்டம் இருந்தது.
சூப்பரா இருக்கு. ஆ.
நல்லா வருவார்.
இப்ப விஜய் அரசியல் வந்தா சில மாற்றங்கள் வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
நாங்கள் வரோம்னு நினைக்கிறோம்.
எப்படி உறுதியா சொல்றீங்க?
இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுவோன்னு சொன்னார், அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வயசானவங்களுக்கு பண்ணுறேன்னு சொன்னார், அதுவும் நல்லா இருந்தது.
இப்போ இருக்க ஆட்சியோட இப்ப விஜய் வந்து நிறைய விஷயங்கள் மாறும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
ஆமாம், மாறும்னு நினைக்கிறேன்.
மு க ஸ்டாலின் சரியில்லை, எல்லாம் கொள்ளடிக்கிறான். விஜய் வந்தால் நல்லதாகும், இல்லை எடப்பாடி வந்தாலும் ஒரு அளவுக்கு நல்லதான். அது நல்லாச்சு இல்லை, திருட்டாச்சு, வீட்டு குடும்பத்தாச்சு, கொள்ளடிக்கிறாச்சு.
ஆ.
சொத்து எவ்வளோ சொத்து சம்பாரிச்சு வச்சுருக்கோம். ஆ சாவும் பணத்தையே தின்னுட்டு படுத்துங்கிறோம். அவன் ஏன் ஏன் வகுத்துல அடித்து கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு சம்பாதிக்கிறான்.
ம்.
ஃபஸ்ட்டு படத்துலேருந்து பார்க்குறேன். விஜய் ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார்.
இப்போ வந்து விஜயகாந்துக்கு அப்புறம் அவர் தான் வந்து அடுத்த இதுன்றாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஸோ விஜயகாந்த் இடத்த இவர் பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பிடிப்பார், கண்டிப்பாக பிடிப்பார்.
அப்படின்றீங்களா? ஓகே.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, விஜய் நல்லது தான் செய்வார். எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன், ஏழைங்களுக்கு.
ம்.
ஏன்னா எங்களுக்கெல்லாம் வீடு கிடையாது. மாதம் நான் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வாடகை.
ம்.
நம்ம வேலைக்கு போகிறோமோ இல்லையோ வாடகை கொடுத்துடணும், சாப்பிட்றோமோ இல்லையோ வாடகை கொடுக்கணும்.
ம்.
இவ
கவர்மெண்ட் இந்த சலுகைலாம் செஞ்சா உங்களுக்கு எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், ஒரு வீடு இருந்தால் போதும், வாடகை இல்லாத சாப்பிட்றோமோ இல்லையோ படுத்து கிடக்கலாம்.
வீடு. ஆ, வீடு. ம்.
ஒரு வீடு சின்னதாக ஒரு ஓலை குடிசைன்னா கூட ஒரு மாடி வேணும். அதெல்லாம் நாங்கள் அது ஆடம்பர வசதியே வேணாம்மா, நிம்மதியான வா வாழ்க்கை வேணும், அவ்வளோதான். அது விஜயால் வரும்னு நான் நினைக்கிறேன்.
கட்சியில் நின்று நான் இதை செய்வேன் அதை செய்வேன், சுடுகாட்டு பாதை ரோட்டு பாதை எல்லாமே வீட்டுக்கு உள்ள வசதி, வீடு கட்டி கொடுக்குறேன், லோனு கொடுக்குறேன், என்ன மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், அதெல்லாம் கூட சொல்கிறாங்க.
ஆ.
எல்லாமே பொய். அவங்க அவங்க குடும்பம் முன்னுக்கு வரத்து தான் அவங்களாம் அரசு அரசியல்வாதி ஆகுறாங்க. அதேமாரி விஜய் வந்து அரசியல்வாதி ஆகட்டும், பெரிய ஆளாகட்டும், எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலன்னா பரவாயில்ல.
விஜய் வந்து விஜய் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாருங்களா?
அவர் அவர் சொல்கிறாரு, செஞ்சாலும் செய்யலனாலும் அவர் நல்லவர் எங்களுக்கு.
இது பார்க்க ம். நல்ல எப்படி நல்லவருன்னு சொல்றீங்க விஜய்?
இளமையில இருந்து அவர் எப்போ நடிக்க ஆரம்பிச்சாரோ அப்போ பிடிச்சி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவர் என்ன சொல்கிறாருன்றது இப்போ இப்போ எல்லாருக்குமே ஆட்சியை வந்தால் இது முன்னுரிமை கொடுப்பேன் எல்லாமே சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட்டு வந்து சரி இதுன்னு நான் சொல்ல வரல, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க. இவர் அதை தாண்டி என்ன பண்ண போகிறார்? முன்னுரிமை வந்து இன்றைக்கி அவங்கள வந்து மூன்றாம் பாலினத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து தனியாக வந்து எல்லா ஸ்கீம்ஸும் அப்லோட் பண்ணிடுறாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து நெளிந்த சமூகத்தில் இருக்கவங்களுக்கு, அப்புறம் வந்து முதியோருக்கு எல்லாமே பென்ஷன் கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸ்டாலின் செய்கிறது வந்து இவர் செய்யக்கூடாது, இலவசன்றதை கொடுக்கக்கூடாது. இலவசம் இல்லாமல் மக்களுக்கு வரி பணத்துலேருந்து மக்களுக்கு என்ன சேவை செய்ய போகிறோம்? ரேஷன் அரிசின்றதே இருக்கக்கூடாது. ரேஷன் அரிசி இன்றைக்கி எத்தனை பேர் சாப்பிட்றாங்க? ரேஷன் அரிசி சாப்பிட சாப்பாடுன்றது நம்ம வந்து நம்ம ஐம்பது ரூபா அரிசி கொடுத்தா தான் இன்றைக்கி நார்மலாக மிடில் கிளாஸ் சாப்பிட முடியும்.
ஆ. ம்.
அவர் அந்த மாதிரி, ஏன்னா மக்களுக்கு வந்து எதுக்கு ஓட்டு போடுறாங்க? விஜய் வந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறார்? அன்றாடமாக வந்து ஐநூறுரூபா இல்லை இரநூறுவா சம்பாதிக்கிறவங்க வந்து அவங்களுக்கு அத்தியாவசிய தேவை என்ன, அதை பூர்த்தி பண்ணணும். விஜய் ஒரு ஆள் இருக்கார், அவர் ஒரு பிராண்டு. அதை தாண்டி மிச்சம் இருக்க இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதியில் எத்தனை பேர் என்ன பண்ணுவாங்கன்றது அது கேள்விக்குறியாக இருக்குது.
ஆ.
என் மூஞ்ச பார்த்து நீங்க ஓட்டு போடுங்க.
அது. ம்.
அதுதான் சார், இப்போ அவர் சொல்கிறதெல்லாம் நான் அப்செட் பண்ணுறோம். அவரை ஃபேஸ் பார்த்து நம்ம வந்து இது பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இப்போ நேற்று எல்லா மாநில மாநாடுலாம் நம்ம பார்த்துருக்கோம், குடிக்கிறத காட்டுறாங்க, ரெண்டாவது வந்து சேரை உடைக்கிறது காட்டுறாங்க. விஜய் வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடர் ஆகிட்டார். ஃபேன் பேஸ் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாருன்னா அது கட் கட்டுப்பாக கட்டுக்கோப்பாக வந்து நடத்தணும் வந்து அவர் முடிவு பண்ணி ஷெடியூல் பண்ணி எல்லாருக்குமே கரெக்டாக அந்த ஒன்பது தொள்ள தொண்ணூறு லாபி மாதிரி செட் பண்ணி ரேம்ப் வாக்லாம் பண்ணி பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் பண்ணதை வந்து அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணி உருந்து கவனித்து அவர் என்ன சொல்கிறத கேட்கணும். அதை விட்டு விஜய்க்கு மாலை போடுறது இது எல்லாருமே அது அது என்ன ஆகுதுன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து பண்ணுறது அவருக்கு ரொம்ப ப்ரெஷர் தான்.
ஆ, அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
இப்போ விஜய் வந்து ஒருத்தர் கீழே தள்ளி விட்டுறாரு. நேற்று வந்து அந்த வீடியோ காட்டல, ஆனால் இன்னைக்கு காமிச்சிருக்காங்க எல்லா நியூஸ் சேனல்லையும்.
ம்.
அந்த ரேம்ப் வாக் ஸ்டேஜ்லேருந்து ஒருத்தர் ஒரு பவுன்சர் வந்து அவர் தள்ளி விடுறாரு.
ம்.
இதெல்லாம் அவர் வந்து அவர் வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் சொல்லுங்கள். அந்த மாநாட்டில் வந்து ஐநூறு பவுன்சர்ஸ் சரிங்களா, அஞ்சாயிரம் தன்னார்வலர்கள் வந்திருக்காங்க, ப்ளஸ் வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் போலீஸ் பாதுகாப்பு. இப்போ இதெல்லாம் எதுக்கு போடுறாங்கன்றது ஃபஸ்ட் அந்த ஃபேன்ஸ் உணரணும். நம்ம தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வழிகாட்டி, நம்மளை நம்பி தான் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்படின்னும் போது அவர் சொல்கிறத நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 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 பர்சன்டேஜஸ் நம்ம கேட்கணும். விஜயை பார்த்துட்டு நேற்று விஜய் ரேம்ப் வாக் பண்ணி முடிச்சப்போ எல்லாம் மாநாடுலேருந்து கலைஞ்சு போயிட்டாங்க. முந்தா நாள் நைட் வரைக்கும் உட்காந்து இருந்த விஜய் ஃபேன்ஸு மாநாடு ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சு விஜய் என்ன சொல்ல வராது ஃபஸ்ட் கேட்கறதுக்கு ஃபஸ்ட்டு ரெடியாக இருக்கணும். ஒரு ஒன்றரை லட்சம் பேர் இந்த சேரில் உட்காந்து ஒன்றரை லட்சம் பேர் தான் கேட்டிருக்காங்க. மிச்சம் இருக்கவங்களாம் காண போயிட்டாங்க. போன போன வாட்டி வந்ததில் வந்து பத்து லட்சம் பேர் ஸ்ட்ரென்த்து வந்தாங்க. அது பத்து லட்சம் பேர் அசம்பிள் ஆனாங்க கடைசி வரைக்கும். இந்த வாட்டி அது இல்லை. வெயில் ரெண்டாவது, இப்போ அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து கூடாரம் போட முடியாது. ஏன்னா கூடாரம் போட்டால் அந்த அந்த போஸ்ட்லாம் தாங்காது. இவங்க இவ்வளோ பெரிய அர அட்ராசிட்டி படுறதில்ல மெயின்.
ஆமா, சாஞ்சிரங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆ ஆமாம், அதெல்லாம் இருக்குது. இவர் இவர் வந்து அடுத்த மாநாடு போட ஆரம்பிச்சாருன்னா ஃபஸ்ட்டு ஃபேன்ஸுக்கு, அதாவது அவர் ரசிகர்களாக இப்போ வந்து உறுப்பினராக மாறாங்க, நிர்வாகிகளா, அவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் கொடுக்கணும்.
இந்த ஃபேன்ஸ்லாம் ஓட்டாக மாறுமா?
மாறும் கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அவர் ஜெயிக்க வைக்குமா?
நான் நான் இப்போ நானே வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால என் ஒய்ஃப் வந்து விஜய் ஃபேன் கிடையாது, அஜித் ரஜினிக்கு தான் பிடிக்கும். ஆனால் என் ஒய்ஃப் விஜய் ஃபேன், விஜய் விஜய்க்கு தான் ஓட்டு போட சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கும் அந்த ஒரு சேஞ்சஸ் வேணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது அந்த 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 கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? அந்த மிச்சம் இருக்க மாவட்ட செயலாளர்கள் அவங்க கீழே இருக்கவங்கள கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
அவங்க தான் வண்டி பிடிச்சி கூட வராங்க, அவங்க சொந்த செலவை கூட வராங்க.
ம்.
ஆனால் அந்த கண்ட்ரோல் இல்லைன்னா இப்போ இது வந்து என்ன ஆகும், கேலி கிண்டலுக்கு ஆகிடும். அவருக்கு எல்லாருக்குமே ஓட்டு போடணும் கண்டிப்பாக. ஆனால் வந்து அவர் அவர் கட்டமைப்பை சரிப்படுத்தணும்.
எப்பா அவங்கள பற்றி என்னன்னா வச்சுக்கோங்க, மார்க்கெட்டு பஸ் ஸ்டாண்டே போயிடுச்சு. ரெண்டு மூணு வருஷமாக நாங்களே கொரோனாலேருந்து அவ்வளோ அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கோம். வாங்கினதே இல்லாத இப்போ பஸ் ஸ்டாண்டே அங்கே போயிட்டு நாங்கள் பஸ் ஏறுறதுக்கே பெரிய விஷயமா இருக்குது. ஜனமே வர மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் என்னப்பா பண்ண முடியும்? நாங்கள் வியாபாரம் இல்லை, ஜனங்க இங்கே வந்தாவே எங்களுக்கு போதும். பஸ்ஸு அங்கே போயிடுச்சு. எங்களுக்கு இதை தான் பிரச்சனையாக இருக்குது. ஜனங்க வந்தால் தானே எல்லாருமே இறக்கப்பட்டவங்களா இருந்தாலும் இல்லை இறக்கப்பட்டவங்களா இருந்தாலும் இல்லாதப்பட்டவங்களா இருந்தாலும் பஸ் இருந்தால் தான் வெளியில் போக முடியும். நாங்கள் பஸ்ஸும் இல்லாத கொரோனா டைமில் வாங்கின கடமே எங்களால் கொடுக்க முடியல. அந்த மாதிரி சூழ்நிலை. பசங்க படிப்பு செலவு இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குது, தண்டல் கட்டணும், லோன் வாங்கி கட்டிடணும். கால கால காலமாக இருக்கிறாங்க. அவங்களாலே முடியலன்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் யாரும் தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். யாரை பற்றியும் நம்ம குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நல்லது செஞ்சால் எல்லாத்துக்கும் நல்லது தான்.
எல்லாம் ஏழைங்களுக்காக பாடுபடுறோம், ஏழைங்களுக்காக எல்லாமே உத்தாசம் பண்ணுறோம். எல்லாமே இந்த கடை வண்டி எல்லாமே வரும்.
எல்லா வாழ்க்கை வந்து விஜய் விஜய் தான் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் தெரியாது. இனிமே அவர் வந்து பதிவுக்கு வந்து எல்லாம் செஞ்சால் தான் அவரை பற்றி பாராட்ட முடியும். எப்போ அவ்வளோ பதிவுக்கு வராத நம்ம பாராட்ட முடியும்.
நினைக்கிறீங்களா?
இருபத்தேழு வருஷமாக இந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு எதுவுமே நன்மை செய்யலை. இப்போ அவர் விஜய் வந்தால் எதில் விடுவாரா, எங்கே விடுவாரா, என்ன வசதி பண்ணுவாருன்னு அவர் பதிவுக்கு வந்து பத்து பேரில் சொல்லிட்டாருன்னா வெரி குட்.
இதில் யார் வந்தாலும் அவங்க அவங்க பொண்டாட்டி புள்ள குடும்பம் தான் பார்க்குறாங்க. யாருமே எங்களுக்கு நல்லது செய்யலை. நாங்கள் வந்து ரோட்டில் தான் பிச்சை எடுக்கிற நிலமை. பிச்சை எடுக்கிறவங்க கூட கௌரவமாக பிச்சை எடுக்கிறோம். பத்து ரூபா போட்டா அந்த பத்து ரூபாய்க்கே எங்களுக்கு ஏ எடுத்துக்கணும் எடுத்துக்கணும் ஓடுறோம் ஓடுறோம் திப்பு திப்புன்னு ஓடுறோம் திப்பு திப்புன்னு ஓடியாடுறோம். அங்கே போ நகலில் உக்கார முடியல, வெயிலில் உக்கார முடியல. ஆனால் யார் வந்தாலும் எங்களுக்கு ஒரு கடை கட்டி விட்டு தம்மா வீடாவது கட்டி விட்டா தான் நாங்கள் நகல் இருக்கோம்.
ஏன் இப்ப இருக்க ஆட்சி இதெல்லாம் பண்ணலையா உங்களுக்கு?
பண்ணலை, எதுவுமே பண்ணலை. எங்களை தெருத்தி தான் அடிக்கிறாங்க.
இப்ப இருக்க
எங்களுக்கு ஒன்றுமே பண்ணலை, எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை. ஒரு ஒரு அஞ்சு ரூபாய் கொடுத்து வியாபாரம் பண்ணுறது பண்ணுறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம் உதவி பண்ணுறோம் நாங்களை கட்டி ஒன்றுமே பண்ணலை. கெட்டவங்க வரக்கூடாது, கொள்ளை அடிக்கிறவங்க வரக்கூடாது, தெருத்துறவங்க வரக்கூடாது, தான் பொண்டாட்டி புள்ள பழிக்கிறவங்க வரக்கூடாது. ஏழைங்களை பழிக்க ஏழைங்களை காப்பாத்துறவங்கன்னா வரட்டும், யார் ஒன்னாலும் வரட்டும், நீயே கூட நில்லு. இங்கே வந்து ரெட்டால ஜெயிச்ச மாரி அவங்க உதவி செஞ்ச மாரி மற்ற யாருமே செய்யலை.
இருங்க இருங்க.
நல்லா நல்லா அவங்க வந்து எவ்வளோ செஞ்சாங்க. அவங்கள ஓடுமுன்னே சாவடிச்சாங்க, கொள்ள வச்சாங்க.
யார சொல்றீங்க? எந்த பேர்ல?
அம்மா ரெட்டால ரெட்டால எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதாலேருந்து அவங்களாம் நல்லதான் செஞ்சோம். காப்பிடி நொய் கூட நாங்கள் கல்மண்ணில் வேலை செஞ்சோம், அவ்வளோ கஷ்டம் தெரியல. இப்போ நாங்கள் நூறுரூபா சம்பாதிச்சாலும் எங்களுக்கு கஷ்டம் கஷ்டம்தான் தெரியுமா? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அப்போ காப்பிடி அரிசி களிமண்ணில் அந்த அம்மா இந்திரா காந்தி அம்மா ஏரி வேலை செஞ்சு எங்கள் பசங்களை காப்பாற்று, எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கும், நாங்கள் சாப்பிடோம். மண்ணாங்கட்டி நொய் தான் கொடுத்தாலும் வயிறுக்குள்ளே சாப்பிட்டோம். அந்த அம்மா வந்தாவே எங்களுக்கு நல்லா இருக்கும் ஆட்சியில்.